என் பிள்ளைகளே, அவர் பெயரால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுள்ளன. எனவே உங்களுக்கு எழுதுகிறேன். தந்தையரே, தொடக்க முதல் இருக்கும் அவரை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதுகிறேன். இளைஞர்களே, தீயோனை நீங்கள் வென்றுள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதுகிறேன். சிறுவரே, நீங்கள் தந்தையை அறிந்துள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதியுள்ளேன். தந்தையரே, தொடக்க முதல் இருக்கும் அவரை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதியுள்ளேன். இளைஞரே, நீங்கள் வலிமை வாய்ந்தவர்கள். கடவுளின் வார்த்தை உங்களுள் நிலைத்திருக்கிறது. தீயோனை நீங்கள் வென்றுள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதியுள்ளேன். உலகின் மீதும் அதிலுள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின்பால் அன்பு இராது. ஏனெனில் உலகு சார்ந்தவையான உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வச் செருக்கு ஆகியவை தந்தையிடமிருந்து வருவன அல்ல. அவை உலகிலிருந்தே வருபவை. உலகம் மறைந்து போகிறது, அதன் தீய நாட்டங்களும் மறைந்து போகின்றன. ஆனால் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் நிலைத்திருப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுள்ளன என்ற இறைவனின் உறுதிமொழி நம் உள்ளங்களுக்கு எவ்வளவு ஆறுதலை தருகிறது. நாம் யார் என்பதை பொருட்படுத்தாமல் ஆண்டவர் நம்மை அழைத்து பேசுகிறார். நம்மை தமது பிள்ளைகளாக பார்க்கிறார். அவரை தந்தையாக அறிந்துள்ளோமா? வை சட்டோத். அவரது வார்த்தை நம்முள் நிலைத்திருக்கிறதா? உலக இச்சைகளும் செல்வச் செருக்கும் நம்மை ஈர்க்கும் வேளையில் நாம் எதற்கு முதலிடம் கொடுக்கிறோம்? ஏடுகொச்சை இந்த உலகம் கடந்து போகும். ஆனால் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் நிலைத்திருப்பார். இது ஒரு சவால் மட்டுமல்ல, ஒரு மகத்தான வாக்குறுதியும் கூட. இப்போது நம் உள்ளத்தில் ஒரு கணம் மௌனமாக இருந்த ஆண்டவரே, நான் உம் திருவுளத்தை நிறைவேற்ற விரும்புகிறேன். உலகத்தின் மாயையிலிருந்து என்னை காத்து உம்மில் நிலைத்திருக்க எனக்கு அருள் தாரும் என்று ஜெபிப்போம். ஆமென். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.